அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் பதினோராம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் உங்களை அவமானப்படுத்தியவர்கள் முன் வாழ்ந்து காட்டக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முன்னேற்றத்தினுடைய முதல் படியாக அமையிருக்கு. அந்த வகையில் மகர ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சுக்கிரனும், ரிஷபத்தில் சூரியனும், மிதுனத்தில் குரு பகவானும் புதனும், சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக தனுசு ராசினியர்களுடைய மகர ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசியை சேர்ந்த உத்திராடம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம், அவிட்டம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் பதினொன்னாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உறவினர்களை சந்திப்பது, கலந்து பரிமாறுவது என இந்த வாரம் முழுவதுமே சில முக்கிய விருந்தினர்களுடைய வருகையால் வீட்டில் குதூகலம் நிறைந்த ஒரு வாரமாதான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைய இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம சனி ஏறக்குறைய ஏழரை பிடியை தளர்த்துவதால சிக்கல்கள்ல இருந்து விடுபடுவதை உணரக்கூடிய ஒரு தருணமாகும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. அதே நேரம் ராகு இரண்டில் இருப்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாங்க. ஐந்தில் சற்று சங்கடத்தை தந்து கொண்டிருந்த புதன் இரண்டு இந்த காலகட்டங்கள்ல ஆறாம் இடத்திற்கு போய் குருவோடு அமர்ந்து சஞ்சரிக்கிறார். அதோடு குரு ஒன்பதாம் பார்வையாக உங்கள் தன குடும்ப ராசியை பார்ப்பதால் சனி ராகுவினுடைய தீய பலன்கள் அனைத்துமே கட்டுப்படுத்தப்பட இருக்கு. இதனால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரத்துல நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம ராசிக்கு ஐந்தில் இருந்த குரு ஆறுக்கு நகர்ந்து விட்டாரே என்று கவலைப்பட வேண்டாங்க. பன்னிரெண்டுக்குரிய குரு ஆறில் சென்று மறைவதால் எதிர்பாராத நன்மைகள் பெறக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு தொழில் மற்றும் உத்தியோக ரீதியாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ உங்கள் மீது இருந்த பகை அழிய இருக்கு. சுக்கிரன் மூன்றில் உச்சம் பெற்று இருப்பதால் பரம சௌக்கியம் பெறக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. தேவையற்ற மன அழுத்தங்கள்ல இருந்து விடுதலை பெற்றால் வெற்றிக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது.
எப்பொழுதும் எதிர்மறை சிந்தனைகளை நினைக்காதீங்க. நேர்மறையாக சிந்தித்தால் கவலைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. ஆறில் புதன் யோகம் தரும் அமைப்பில் இருக்கிறார். அரசாங்க வேலைக்கும் வெளிநாட்டு வேலைக்கும் முயற்சித்தவர்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம பணிச்சுமை அதிகரிக்குங்க. சகோதர உறவுகள்ல கவனமாக இருப்பது நல்லது. அதே போல இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் வீடு வாங்குவது, மனை வாங்குவது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மகர ராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. மனதில் பட்டதையெல்லாம் வெளிப்படையாக பேச வேண்டாங்க. அஷ்டமாதிபதி சூரியன் ஐந்தில் இருப்பதால் பிள்ளைகளுடைய விஷயத்தில் மன சஞ்சலம் ஏற்பட இருக்குதுங்க. குடும்பஸ்தானத்தில் சனி ராகு இணைந்திருப்பதால் செவ்வாய் பார்ப்பதாலும் எப்பொழுதும் ஒரு விவரிக்க முடியாத கவலையும் அச்சமும் மனதை அரிக்குங்க. எதிர்பாராத முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல கிரக சுழற்சி என்பது ஏற்றத்தையும் இறக்கத்தையும் அடுத்தடுத்து தந்து கொண்டிருப்பதுங்க. ஏற்றமான காலத்தில் புண்ணிய பலன்களை சேகரித்துக் கொள்ள வேண்டும். அது கஷ்ட காலத்தில் உதவிகரமாக இருக்கும் என்பதால எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. பணிச்சுமை அதிகரிக்கும். சகோதர உறவுகள்ல கவனமாக இருப்பது நல்லது. முக்கியஸ்தர்களை பகைத்து கொள்ள வேண்டாம். இப்பொழுது பெரும்பாலான கிரக நிலைகள் சாதகமற்று இருப்பதால் புண்ணிய பலன்களை அதிகரித்து கொண்டு கஷ்டங்களை குறைத்து கொள்ள வேண்டாங்க. பொறுமை ஒன்றே இப்போது உங்களுக்கு மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. இந்த வாரத்தை பொறுத்தவரை மகர ராசினியர்களுக்கு வருமானம் என்பது தேவையான அளவிற்கு இருக்குங்க. இருந்தாலும் செலவுகளும் அதற்கு ஏற்றாற்போல் அமையிருக்கு. ஆனால் அந்த செலவுகள் சுப செலவுகளாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதே போல் ஆறில் குரு ஜீவ நதியும் மற்றும் என்றொரு மூதுரையே உள்ளது. முயற்சி செய்தாலும் கூட எந்த செலவையும் உங்களால் தவிர்க்க முடியாது. சில தருணங்கள்ல கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தமும் ஏற்படக்கூடும் என்பதை கிரக நிலைகள் தெளிவாக எடுத்துக்காட்டுது. கூடுமான வரை கூடுமான வரைக்கும் மகர ராசினியர்கள் திட்டமிட்டு செலவு செய்வது அவசியங்க. இத்தகைய கிரக நிலைகள் அமையும் போது நாம் ஏற்கும் கடன் வளரும் என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் கடன் வாங்குவதை தவிர்த்து கொள்வது மகர ராசினியர்களுக்கு மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப நலன் சம்பந்தமாக சிறு விஷயங்களுக்கு கூட அதிக அலைச்சலும் உழைப்பும் தேவைப்படுங்க. ஆனால் இவை குடும்ப முன்னேற்றத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வர இருக்கு. நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள் ஆகியோருடன் ஏற்பட்டு வந்த பகை உணர்ச்சி நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. திருமண முயற்சிகள்ல தடங்களும் தாமதமும் உண்டாகி தடைப்பட்டு வந்த நிலையில் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய இந்த திருமண முயற்சிகள்ல ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு வாரமா தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. தவறான வரனை நிச்சயித்து விட வேண்டாம். அதனால் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது. ஆரோக்கியத்திலும் கவனமாக இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் சுட்டி காட்டுதுங்க. அதே போல மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஏழரை சனியினுடைய கடைசி பகுதியில் நீங்கள் இப்போது இருக்கீங்க. கடந்த சுமார் ஐந்து வருடங்களாக சனி பகவானுடைய தாக்கத்தினால் சிரமப்பட்டு வந்த காரணத்தினால் கடைசி பகுதியான இரண்டு வருடங்கள்ல ஓர் நன்மை செய்வதாக வாக்களித்திருக்கிறார் சனி பகவான். இருந்தாலும் கூட ராகுவும் சேர்ந்திருப்பதால் வேலை பார்க்கும் இடத்துல பணிச்சுமை அதிகரிக்குங்க, பொறுப்புகளும் அதிகரிக்க இருக்கு. சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே போல் இருப்பினும் பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வை தந்தருள்வார் சனி பகவான். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல ஒரு நிறுவனத்தில் வேலை கிடைக்க இருக்கு. கும்பராசியில் இணைந்துள்ள சனி மற்றும் ராகுவிற்கு குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பதும் நன்மை செய்யக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம மகர ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த ஜூன் மாதம் பதினொன்னாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தையில் போட்டிகள் கடுமையாக இருப்பினும் அவற்றை முறியடித்து அளவோடு லாபத்தை பெற்றக்கூடிய திறமை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. ராகுவுடன் இணைந்த சனி பகவான் எதிர்பாராத பண வரவை ஏற்படுத்தி கொடுக்க இருக்கிறாரு. அத்தகைய தருணங்கள்ல குரு பகவானுடைய பார்வை பலத்தினால் நிதி நிறுவனங்களுடைய உதவி கிடைக்க இருக்குதுங்க. சக கூட்டாளிகளினால் அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அவை அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரத்துல நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்திலுமே நல்ல ஒரு வெற்றி கிடைக்க இருக்கு. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பல நன்மைகளை இந்த வாரத்தில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதற்கான முயற்சிகளை நிதி நிறுவனங்களுடைய ஆதரவும் அரசாங்கத்தினுடைய ஒத்துழைப்பும் கிடைக்க இருக்குதுங்க. அதனால் உங்களுடைய முயற்சிகளுக்கு எந்த ஒரு தடங்களும் தாமதங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதே போல் ஏற்றுமதி இறக்குமதி துறையினர் உங்களுடைய பொருட்களுக்கு முன்பணம் வாங்காமல் சரக்குகளை அனுப்ப வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்துது. அதே போல் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எடுத்தோம் கௌத்தம் என்று முதலீடு விஷயங்களில் ஈடுபடாமல் பொறுமை நிதானம் மிக மிக நல்லதுங்க. அதே போல மகர ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல வருமானம் ஒரே சீராக இருக்குங்க.
இந்த வாரத்தின் கடைசி பகுதியில பண பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை முன்கூட்டியே கிரகநிலைகள் அறிவுறுத்தும் பட்சத்தில் வாரத்தினுடைய ஆரம்பத்திலிருந்தே சிக்கனமாக செலவு செய்வது அவசியம். எதிர்பார்த்திருந்த சில நல்ல வாய்ப்புகள் கடைசி நேரத்தில் ஏமாற்றத்தை அளிக்குங்க. திரைப்பட தயாரிப்பாளர்கள் இக்காலகட்டத்துல புதிய தயாரிப்புகள்ல ஈடுபடாமல் இருப்பது நல்லது. அப்படியே ஈடுபட்டாலும் கூட அகலக்கால் வைக்க வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல மகர ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் பதினொன்னாம் தேதி முதல் பதி ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் அரசியல் துறைக்கு சம்பந்தப்பட்ட கிரகங்கள் ஓரளவே அனுகூலமாக சஞ்சரிப்பதால அரசியல் ஈடுபட்டுள்ள அரசியலில் ஈடுபட்டுள்ள மகர ராசி அன்பர்களுக்கு கட்சியில் மறைமுக எதிர்ப்பு உருவாகி இருக்கும். ஆனால் அவை இப்போது நீங்கி உங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய ஒரு வாரமா அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடன் நெருங்கி பழகியவர்களே உங்களுடைய நலனுக்கு எதிராக செயல்படுவாங்க. கட்சியிலும் மறைமுக எதிர்ப்பு உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கட்சி தொண்டர்கள் எவரையும் முழுமையாக நம்பிவிட வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும், மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் ஓரளவே உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் படிப்பில் கவனம் சிதறக்கூடும். தேவையான எண்ணங்கள், எதிர்காலத்தை பற்றிய அச்சம் ஆகியவை மேலிடக்கூடுங்க. தினமும் முப்பது நிமிடங்கள் இறை தியானம் செய்வது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கும் மன ஆரோக்கியத்திற்கும் நல்லது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல மகர ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறைக்கு அதிகாரம் கொண்டுள்ள கிரகங்கள் சுபபலம் குறைந்தே சஞ்சரிப்பதால் வயலில் உழைப்பு கடுமையாக இருக்குங்க. விளைச்சலும் வருமானமும் எதிர்பார்க்கும் அளவிற்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. கால்நடைகளுடைய பராமரிப்பில் செலவுகள் அதிகரிக்கும். ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் அனுகூலமாக இல்லாத குறையை சுக்கிரன் ஓரளவு ஈடு செய்கிறார். குடும்பத்தில் நெருங்கிய உறவினர்களுடன் வாக்குவாதம் ஏற்பட்டு மன அமைதி குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கணவன் மனைவியிடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குதுங்க. குழந்தைகளுடைய கல்வி முன்னேற்றம் சம்பந்தமாக ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் நீங்கி பிள்ளைகளுடைய கல்வி முன்னேற்றத்திலும் நல்ல ஒரு ச முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. அதே போல் திருமண வயதில் உள்ள கன்னியருக்கு நல்ல ஒரு வரன் அமையிருக்கு. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசினியர்களான நீங்கள் சிக்கனமாக செலவு செய்வது அவசியங்க. எக்காரணத்தை கொண்டும் கடன் கொடுக்கவும் வேண்டாம், கடன் வாங்கவும் வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. இக்காலகட்டங்களில் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமைகள்ல ஏழை ஒருவருக்கு உணவளிப்பது மிகச்சிறந்த ஒரு பரிகாரமா அமைது கைமேல் பலனளிக்கும்.